ஐயனார் துணை நாளைக்கான புறமான பார்த்தீங்கன்னா பல்லவன் ஒரு பக்கம் அம்மா வீட்டை விட்டு போனதுன்னு நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆனால் நடேசனும் ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷனான பல்லவன் ரொம்பவே கோவப்பட்டு பட்டு எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பயங்கரமாக சட்டை பிடிச்சி சண்டை போடுறாங்க.
கோவப்பட்டு.
எல்லாம் எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனால் பல்லவன் எங்கள் அம்மா மட்டும் இதுக்காக வீட்டை விட்டு போகணும்னு நீ எங்கேயாவது போய் செத்து தொலை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது கேட்டதுமே நிலா பயங்கரமா டென்ஷன் ஆகி பல்லவனுடைய கண்ணத்துல அரைஞ்சிறாங்க. உனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் முதல்ல நீ வீட்டு விட்டு போ, அவர் யாரு நீ போற சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கோவப்பட்டு பேசுறாங்க. பல்லவனும் நீங்க என்ன அடிச்சிட்டீங்களா, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பல்லவன் வீட்டை விட்டு வெளில போறாங்க. அடுத்து சோழன் பாண்டியன் எவ்வளவோ பல்லவனை தடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா பல்லவன் இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து சேரன் வந்துடுறாங்க. பல்லவன் போறதை பார்த்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டை விட்டு போற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளாயிட்டேன்னு சொல்லிட்டு சேரன் பல்லவன் கிட்ட கோவப்பட்டு திட்டுறாங்க. சாரி, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் வீட்டுக்கு திரும்ப வராங்க. நிலா கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாங்க. அடுத்து நிலா பல்லவன் கிட்ட இதுக்கப்புறமும் நீ அம்மாவை தேடிக்கிட்டு இருந்தனா எனக்கு சுத்தமா சரிப்படலை, நீ தேடுற அடுத்து நிலா பல்லவன் கிட்ட இதுக்கப்புறமா சும்மா அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டு இருக்காத, நீ தேடுற அளவுக்கு அவங்க ஒன்றும் நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது கேட்டு பல்லவன் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஆமா, அன்னைக்கு நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அன்னைக்கு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் பாண்டியன் வச்சிருந்த பணத்தை அவங்க அம்மா தான் எடுக்க பார்த்தாங்க, நான் தான் அதை தடுத்து நிறுத்தி அந்த பணத்தை காப்பாத்தினேன், இப்படிப்பட்டவங்க தான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பல்லவன் ரொம்பவே துடிச்சு போறாங்க. இதை ஏன் நீ என்கிட்ட நீங்க ஃபர்ஸ்டே சொல்ல அப்படின்னு கேட்கறாங்க. இது சொன்னா நீ தாங்கிக்க மாட்டேன்னு தான் இவ்வளவு நாளும் நான் சொல்லாம இருந்தேன், ஆனா நீ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், அப்பதான் நீ சரியாகணுங்கிறதுக்காக தான் இந்த உண்மையை சொன்னேன், இதுக்கப்புறமா அது புரிஞ்சு நடந்துக்கோ பல்லவா அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு பல்லவன் ரொம்பவே துடிச்சு போறாங்க. இதுக்கப்புறம் நான் அவங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், எனக்கு நீங்க மட்டும் தான் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி பல்லவன் பேசுறாங்க. நிலாவும் வேற வழி தெரியாம தான்டா இந்த உண்மையை விட்டு சொன்னேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. நடேசன் இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே நான் தான் அன்னைக்கே சொன்னல அவன் இந்த வீட்டுக்குள்ள விடாதீங்கன்னு, அந்த பொம்பளை யாருன்னு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பல்லவனும் நடேசன் கிட்ட சாரிப்பா, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன், அவங்கள பத்தின உண்மை எனக்கு தெரியாம போயிடுச்சு, நீங்களே சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. நிலா சேரன் கிட்ட நான் அவசரப்பட்டு பல்லவன் கிட்ட உண்மையை சொல்லிட்டேன்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. சேரனும் நீ சொன்னது கரெக்டு தாம்மா, அவனுக்கு அவங்க அம்மா பத்தி தெரிஞ்சிருந்தா தான் அவன் தைரியமா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாங்க.